Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, சவாலுடன் சொல்கின்றேன், இன்னும் 15 நிமிடத்திற்குள் நான் சொல்லும் இந்த வாக்கினை நீ கேட்டிருந்தால் நிச்சயம் நீ விரும்பிய நபரிடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தியும் இன்ப அதிர்ச்சியும் தானாக தேடி வரும் தங்கமே. நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? முருகனப்பா சொல்கிறாரே தவிர எதுவுமே நடக்கவில்லையே என்ற உன்னுடைய எண்ணம் இன்றோடு மாற்றிவிடு தங்கமே. இன்று நான் உனக்கு தரும் வாக்கு தெய்வ வாக்கு. இந்த வாக்கினை நீ கேட்ட உடனே நீ விரும்பிய நேசித்த மதித்த உறவிடமிருந்து ஒரு இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி தானாகவே வரப்போகின்றது. உன் வீட்டை பாதுகாத்து நான் நிற்கின்றேன். எதற்கும் என் குழந்தை நீ அஞ்ச வேண்டாம் தங்கமே. முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு நாள் தோல்வி தோற்று போகும் உன்னுடைய முயற்சியிடம். வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலம் உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. நீ விரும்பியவர் உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை தரப்போகின்றார். உன்னை யார் முன்னிலையிலும் நான் தாழ்ந்து போக விடமாட்டேன். மிக விரைவில் நீ எதிர்பார்த்ததில் வெற்றி அடைய போகின்றாய் தங்கமே. அதற்கான வாய்ப்பை உனக்கு நான் ஏற்படுத்தி தரப்போகின்றேன். புன்னகை செய்ய தயாராக இரு. உனது கோரிக்கை இன்னும் 15 நிமிடத்திற்குள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. அப்பா, நாங்கள் சொன்னது எல்லாம் நடத்தி விட்டீர்கள் என்று நீ எனக்கு ஆனந்த கண்ணீருடன் நன்றியும் கூறப் போகின்றாய் தங்கமே. சரியான தருணத்தில் உனக்கு வேண்டியது அனைத்தையும் நான் கிடைக்க செய்வேன். உன்னுடைய நம்பிக்கையும் பொறுமையும் என்றுமே வீண் போகாது. என்னுடைய முழு ஆசீர்வாதமும் உன்னை காக்கும் தங்கமே. நீ விரும்பியவரே கூடிய விரைவில் உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை தரப்போகின்றார். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.